வாங்க அன்பு கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்களை குறிப்பாக டிசம்பர் இருபத்தி ஆறு வரை வாரத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்கடிகள் பிரச்சனைகள் வந்து எல்லாமே நீங்க போகுது. நெருக்கடிகள் பிரச்சனைகள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் பண வரத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. இந்த கால நேரத்தில் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாகவும் திட்டமிட்டபடி செஞ்சு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கே அதிகமாக காணப்படுற வேலையில் காலபுருஷ சக்கரத்தில் நம்மளுக்கு வந்து ஆறாவது ராசியான கன்னி ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு புதன் பகவான் ராசியின் அதிபதியாகவும் அதே போல் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீமன் நாராயணனின் அருளும் உங்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் கன்னியை பொறுத்தவரை உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதம் என்ற நட்சத்திரங்கள் இருக்க வேளையில் உங்களுக்கான கிரக நிலை என்று பார்த்தால் தைரிய வீரியஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியாக புதன் பகவான் காணப்படுகிறார். சுக்கிரன் சுகஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் ரண ரூண ரேகஸ்தானத்தில் சனி, ராகு லாபஸ்தானத்தில் குரு வக்கிரமாக, அயன சயன போகஸ்தானத்தில் கேது என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ள வேளையில உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன, பொது பலன்கள் என்னங்கிறது எல்லாமே வந்து நம்ம இங்க விரிவா பார்க்கலாம். இதை பத்திலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பொது பலன்களை பொறுத்தவரை இதுவரை இருந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த கால நேரம் வார நேரத்துல விலக போகுது. அதே போல பண வரத்து அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா சொல்ல முடியும். பண வரத்து இப்படி எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்க வேலையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரம் நிறைய நன்மைகள் நடக்க போகுது. நிறைய நன்மைகள் நடக்கிறது மட்டும் இல்லாம ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்துல உங்களுக்கு மிகவும் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல எடுத்த காரியங்களை இந்த கால நேரத்துல நீங்க சீரும் சிறப்புமா முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை எல்லா காரியங்களையும் சிறப்பாக செஞ்சு நீங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பயணங்களால உங்களுக்கு நன்மைகள் நிறைய உண்டாக போகுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒன்று சொன்ன சொல்லை காப்பாற்றணும்னு வந்து பாடுபடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்துல உங்களோட பேரையும் புகழையும் மேற்கொண்டு உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல உங்க குடும்பத்திலையும் உங்களோட பெயரும் புகழும் வந்து பெருசா வரப்போகுது இந்த கால நேரத்துல. அதே போல மற்றவர்கள் மேல் இரக்கம் ஏற்படும். அதே போல மற்றவங்களை வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க இந்த கால நேரத்துல நிறைய உதவிகளை செய்வீங்க. அதே போல நீண்ட நாட்களா இருந்து வரும் பிரச்சனைகள் எல்லாமே தீரும். உங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர்றது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள்ல வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளும் சாதகமான முடிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இந்த கால நேரத்துல காணப்படவில்லை. தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரத்தில் ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு முன்னேற்றமும் ஏற்றமும் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் தொழில் வியாபாரம் ரெண்டுமே செம்மையா இருக்க போது அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்துல லாபங்கள் அதிகரிக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா பல வழிகளில் உங்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் அதிகரிக்கிறதுனால அதை வந்து நீங்க முதலீடாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பொண்ணா பொருளா வீடா மனையா வண்டி வாகனமா வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்க அதிகமாக இருக்கு தொழில் தொழில் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும்.
அதே போல் வேலைக்கு பொறுத்தவங்க பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான விஷயம், இதுவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வேலைகள் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. இப்போ அந்த வேலை பளு எல்லாமே குறையிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த கால நேரத்தில் அந்த வேலை பளு குறைஞ்சதுனால மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் காணப்படுவீங்க. அதே போல் உங்களுக்கு கொடுக்குற வேலைகளை சரியாக செஞ்சு முடிப்பீங்க. இந்த கால நேரத்தில் எதையும் செஞ்சு முடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாமர்த்தியம் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் உண்டாகும். எல்லா விஷயத்தையும் எளிதில் செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற சாமர்த்தியம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்பார்த்த பணிமாற்றங்கள் எதிர்பார்த்த பணிமாற்றங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துக்கு பண உயர்வு இல்லை பதவி உயர்வு, இது ரெண்டுல ஏதோ ஒன்னோட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. நீங்கள் நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இப்போ ஒரு சுகமான இன்பமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பிரச்சனைகள் எல்லாம் குறைஞ்சு அன்பு பண்பு பாசம் நெருக்கம் எல்லாமே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே நேரத்தில் உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் இந்த கால நேரத்தில் வந்து சேரப்போகுது. ஒட்டுமொத்தமாக பார்க்கிறப்ப தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதம் இந்த வாரத்தில் உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களுமே அதிகமாக காணப்படுது. அதே போல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலைக்குள்ள இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலையில வந்து சிறப்பாக செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில பல்வேறு வகையான முன்னேற்றங்களை பெறுவீங்க. அடுத்து உணவு உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில உங்களோட மதிப்பும் செல்வாக்கும் கூடுறதுக்கான காலம் நேரம் அதிகமாக இருக்கு. அதே போல உங்க குடும்பத்திலையும் உங்க குடும்பம் சார்ந்த இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் ஒட்டுமொத்தமாக வந்து நன்மைகளும் ஏற்றங்களும் சுப நிகழ்ச்சிகளும் உங்கள் குடும்பத்திலும் உங்களுக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அடுத்து வந்து பெண்களை பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுல நினைக்கிற காரியங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியோட செஞ்சு முடிக்கிறதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். இதுவரை நீங்கள் எவ்வளோ முயற்சிகள் எடுத்திருப்பீங்க அந்த வேலையை எப்படியா செஞ்சு முடிச்சிடலான்ட்டு. ஆனாலும் ஏதோ ஒரு தடைகள் தாமதங்களால வந்து அதை செய்ய முடியாத போயிருக்கும். அது எல்லாமே இப்போ வந்து செய்யறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. நீங்க அனைவரையும் அனுசரிச்சு போவீங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலிடத்திலிருந்து ஆதரவும் மக்களிடையே ஆதரவும், அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொண்டர்கள் உங்க கூட இருக்கவங்க சகாக்களோட ஆதரவும் இந்த கால நேரத்துல பெருகிறதுக்கான வாய்ப்புகளும், அதே போல நீங்க அரசியல் துறையில வந்து சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கால நேரத்துல ரொம்ப ரொம்ப அதிகமாக காணப்படுது. அடுத்து கலை கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் நல்ல விஷயங்களும் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். இந்த வாய்ப்புகளால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் சந்தோஷத்தோடையும் அதே போல ஒரு முன்னேற்றம் அடையிறதுக்கான மனநிலையில காணப்படுவீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்தவரை இந்த கால நேரம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். மகிழ்ச்சி ஏற்படுறது மட்டும் இல்லாம உங்களுக்கு நிறைய நன்மை தரும் சம்பவங்களும் உங்க குடும்பத்திலும் உங்களுக்கும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இந்த கால நேரத்துல காணப்படுது. இதே வேளை உங்களுக்கான பரிகாரங்களை இப்ப பார்க்கலாம். பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல ஐயப்பனை வணங்க. ஐயப்பனின் அருளால் உங்களுக்கு எல்லா வகையான பிரச்சனைகள் தோஷங்கள் எல்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நன்மை நடக்குது இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் நூறு சதவீதத்துக்கு மேல நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஐயப்பனின் அருளால் உங்களுக்கு கிடைக்க போது. அதே போல பரிகாரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க ஐயப்பனை வணங்குறப்ப இழந்த சொத்துக்கள் எல்லாம் மீண்டும் கைக்கு வந்து சேரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ சொத் சொத்துக்களோ இல்லை வந்து உங்களை ஏமாத்தி ஏதாவது பிரச்சனை பண்ண சொத்துக்களோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இழந்த எல்லாமே உங்களுக்கு திருப்பி வரதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா உடனுக்குடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இங்க உங்களுக்கான கிரக நிலைகள், பொது பலன்கள், பரிகாரங்களை பார்த்த வேளையில நம்ம அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை இங்கு சிறப்பாக பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம். இந்த வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்திலையும் சரி, ஒட்டு மொத்தமா உங்களை சார்ந்தவர்களுக்கும் சரி நல்ல விஷயங்களும் அதே போல மகிழ்ச்சி அதிகமாகிற விஷயங்களும் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல இப்படி நன்மைகளும் நல்ல விஷயங்களும் அதிகமாக நடக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படும். மன நிம்மதி மட்டும் இல்லாம உங்கள் உடல் ஆரோக்கியம் இந்த கால நேரத்துல மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல தொ வந்து பார்த்தீங்கன்னா தூரத்துலேருந்து வர தகவல் தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை தரும் விதமாகவும் ஏற்றம் தரும் விதமாகவும் அமைய போகுது. அதே போல் நீங்கள் அதிகமான பயணங்கள், இன்ப சுற்றுலாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா செல்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாகவும் தடைகள் தாமதங்களும் ரொம்ப ரொம்ப கம்மியாகவும் இல்லை இல்லைன்னு கூட சொல்கிற அளவுக்கு இந்த கால நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்தம். அஸ்தத்தை பொறுத்தவரை இந்த வாரத்தில் வந்து துணிச்சலாக நீங்கள் எல்லா காரியத்தையும் செய்யுங்க. அந்த காரியங்களை அப்படி துணிச்சலாக செய்கிறப்ப என்னாங்கன்னா அந்த காரியங்களில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் வெற்றிகளையும் நீங்கள் வந்து சிறப்பாக பெற போறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு இருந்த பகையெல்லாம் நீங்க போகுதுன்னு சொல்லலாம். மற்றவர்களிடம் இருந்த பகையெல்லாம் நீங்கி ஒற்றுமையும் ஏற்றமும் முன்னேற்றமும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாம அந்த சொத்துக்கள்ல இருந்து பிரச்சனைகள்லாம் நீங்கி அது உங்களுக்கு சுமூகமான உங்களுக்கு சாதகமான பலன்களை மட்டும் தரது மட்டும் இல்லாம அதை சார்ந்து பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கால நேரத்துல அதிகமாக போகுது. அரசு அரசு சார்ந்த விஷய விஷயங்கள்ல உங்களுக்கு லாபங்கள் உண்டாகும். அதே போல நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு சாதகமான பலன்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த பயணங்கள் உங்களுக்கு லாபம் தரும் விதமாகவும் உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரும் விதமாகவும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று ரெண்டு பாதம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் இதுல இருந்த ரெண்டுலையுமே இருந்த பிரச்சனைகள் அதே போல தொய்வு எல்லாமே நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இது விறுவிறுப்பான கட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிய கடன்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கட்டிட்டு நீங்கள் வந்து முன்னேறதுக்கான வாய்ப்புகளும், அதே போல் நீங்கள் கொடுத்து வார கடனாக இருந்தது கூட இப்போ வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்த எல்லா பிரச்சனைகளும் நீங்க போகிறது மட்டும் இல்லாமல் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்களை ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் லாபங்களும் அதிகமாக கிடைக்க வேலையில் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அதிலிருந்து கஷ்ட நஷ்டங்கள்லாம் குறைஞ்சி உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாம் உடனுக்குடனே உண்மையாக தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்.